இவர் தாங்க நம்ம படத்தோட ஹீரோ. இவர் காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்றாரோ இல்லையோ, மொதல் வேலை சாமி கும்பிட்றதுக்கு தான் போவார். இப்போ வேட்டியெல்லாம் கட்டிட்டு எங்கே கிளம்புறாருன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு. ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். அவர் கோயிலுக்கு போக மொடப்பட்டு வீட்டையே கோவில் மாதிரி ஆக்கி வச்சிருக்காரு. விளக்கெல்லாம் போட்டு சாம்பிராணிலாம் காட்டுவார். ஆனால் சாம்பிராணி என்ன பிரச்சனைனா, 10 ரூபாய்க்கு சாம்பிராணி வாங்கி 10 நாளைக்கு யூஸ் பண்ணுவார். அப்படின்னா இவர் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருப்பார். சாமி எவ்வளோ அள்ளி அள்ளி கொடுத்துருக்குன்றது தான் இந்த கதை. இது இடது கைப்பட்டை. இப்போ வலது கைப்பட்டை எங்கே? வலது கைப்பட்டை. அடுத்து இதுதான் சாரி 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 தப்பாக சொல்லிட்டேன், நெஞ்சு பட்டை. இப்போ நெத்தியை காமிக்கிறாங்களா? ஹீரோ மூஞ்சியை காமிச்சிட்டாங்க. இதுதான் நம்ம ஹீரோ. இது நெத்தி பட்டை சொல்ல மறந்துட்டேன். கழுத்துலலாம் பட்டை போடுறாரு இந்த ஆள். இப்போ அவங்க வீட்டில் பாசமாக வளர்க்குற செல்லப்பிராணி, இது பேர் வந்து ஜிலேபி, லட்டு, என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வச்சுக்கலாம். இப்போதைக்கு இந்த கதையில் இதோட பேர் லட்டு. என் வாய்ஸ் தான் இனி நிறையா கேட்பீங்க. இவர் அப்படியே கோயிலுக்கு போயிட்டார். அவங்க வீட்டுக்கிட்ட இருக்க கோயில் முத்தாரம்மன் கோயில் இது. உள்ள விநாயகர்லாம் வச்சுருக்காங்க. மணிலாம் அடிக்கிறாங்க. பூஜை நடக்குது. பூஜையை வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, அதனால தான் இதை மட்டும் எடுத்திருக்கோம். இது வரைக்கும் பார்த்தது ஹீரோவோட சாமி லைஃபு. இனிமேல் பார்க்க போகிறது சாதா லைஃபு. இப்போ இருந்து இந்த படம் ஆரம்பிக்குது. அப்படியே டைட்டிலை போட்டு இந்த படத்தை ஆரம்பிக்கிறாங்க.
நம்ம ஹீரோ காலையிலே எழுந்திரிச்சு என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, அவர் கையை நல்லா தேய்ச்சிட்டு அவர் முகத்துக்கிட்ட வைப்பார். அப்போ தான் அந்த நாள் விளங்குன்னு சொல்லிட்டு, இல்லாட்டி இந்த நாளே விளங்காது அப்படின்ட்டு எழுந்திரிச்சு சடவெல்லாம் லைட்டாக எடுத்துகிட்டு அப்புறம் எங்கே நடந்து போவார்னு பார்த்தீங்கன்னா, அவசரமாகவும் மூஞ்சி கழுவுறது தாங்க அவசரமாக நடந்து போவார். அப்புறம் இந்த மூஞ்சிலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு அதுக்கப்புறம் டவல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணுவார். சோப்பே போடாமல் மூஞ்சி அவ்வளோ பிரைட்டாக இருக்கும், அப்படி வாஷ் பண்ணிடுவார். அப்புறம் வெளியே கிளம்பலான்ட்டு சீப்பெல்லாம் எடுத்து தலையெல்லாம் கொரியன் ஹேர் ஸ்டைல் மாதிரி சீவ ஆரம்பிச்சுடுவார். ஒரு வாயில்லா ஜீவனுக்கெல்லாம் பாவம் பாருங்க ரொம்ப.
அம்மா,
என்னடா
என்ன நாய் பாவமா நிக்குது, அதுக்கு மட்டும் பிஸ்கட் வாங்கிட்டு போட்டா.
அப்புறம் வந்து ஹீரோ எங்கே இவ்வளோ அவசரமாக கிளம்பிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா சொன்ன வேலைக்காண்டி. அது என்ன வேலைன்னா, போய் கடையில் போய் ஜாமான் வாங்குறது, இல்லாட்டி விளக்கமாத்தாலே அடி விழுந்து தெரிஞ்சு வேகமாக போயிட்டுருக்காரு. அப்புறம் கடைக்கு போயிட்டு இந்த நாய்க்கு சேர்த்து பிஸ்கட் வாங்கிட்டு ஜாமான் வாங்கிட்டு வராரு. ஆனால் ஒரு ஜாமான் பாக்கெட்டுக்குள்ளே இருக்கும், பிஸ்கட் கையில் இருக்கும். அப்புறம் அந்த நாய்கிட்ட வந்து 2 பிஸ்கட் வச்சாரு. ஃபஸ்ட்டு சாப்பிடுதான்னு பார்க்க அதுவும் நல்லா சாப்பிட்டுட்டு தான் இருந்துச்சு வேக வேகமாக. அப்புறம் அந்த நாய் என்ன நினச்சதோ தெரிலங்க, அது என்ன மனநிலையில இருந்துன்னு தெரில, ஹீரோ விரட்டு விரட்டுன்னு விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதான் இப்போ தலை தெறிக்க ஓடிட்டு இருக்காரு ஹீரோ. இதுதாங்க நம்ம ஹீரோவோட லைஃபு.
The end.